அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. Actually இன்றைக்கி ரொம்ப த்ரில்லிங்கான டே, ரொம்ப சந்தோஷமான நாள். ஏன்னா ஆக்சுவலாக குழந்தையோட பர்த்டே. இதில் சுவாமியோட நம்மளுக்கு ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட பிரதானமான ஒரு விஷயம். ஸோ அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு பென்சில், அதுக்கப்புறம் அந்த பர்ஃபீஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்தான். அதெல்லாம் ஓகே. பட் இப்போ கேக் வெட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இதில் என்னென்னா அக்டோபர் டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு வந்து அவனோட ஸ்டார் பர்த்டேயாக இருந்தது ஆக்சுவலாக. அப்போது நாங்கள் என்ன பண்ணோம், கோரிக்கை பாபா கோயிலில் போய் ஆக்சுவலி அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இமீடியட்டாக பிளான் பண்ணி அதை போய் நம்ம பண்ணிட்டோம். அதில் முக்கியமான விஷயம் என்ன நடந்ததுன்னா, அவனுக்கு லீவ் கிடைக்காது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தது. பட் சுவாமியோட அனுகிரகத்தால் அன்றைக்கி வந்து பப்ளிக் ஹாலிடே ஆயிடுச்சு. ஆக்சுவலி அன்றைக்கி பயங்கரமாக மழை பெஞ்சதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும்ல, அக்டோபர் டுவெண்ட்டி செகண்ட் அன்றைக்கி உங்களுக்கு அந்த புயல் வந்தது இல்லையா? அதனால் எல்லா ஸ்கூலும் ஹாலிடேன்னு சொன்னோன்னா எங்களுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. சுவாமி இவ்வளோ தூரம் அனுகிரகம் பண்ணுறாரே நமக்குன்னு சொல்லிட்டு அன்னுக்குட்டின்னு கோரிக்கை பாபா கோயிலுக்கு போயிட்டு அங்கே அன்னதானம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அந்த டைமில் தான் சுந்தர் சாய் வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்டிக் பீஸ் மாதிரியான ஒரு விஷயம் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குல்ல இது. இதை வந்து அவனுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருந்தா. நான் ஆக்சுவலி வந்து இதை நான் வந்து ஃபோட்டோஸில், அதாவது ஷார்ட்ஸில் நான் போட்டிருந்தேன். ரொம்ப அழகான பீஸ் இது. ஆக்சுவலி இதை அவனே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். பட் உட்காந்து ஒரே ஒப்பாரி, ஏன்னா கண்டினியூஸாக வரலன்னு சொல்லிட்டு ஒரே அழுக. சரி நானே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பக்கத்தில் உட்காந்துருக்க பற்றியெல்லாம் ஒன்றரை மணி நேரமாக அவங்ககிட்ட கெஞ்சி போடாடி நானே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவனோட ஸ்கூலில் வந்து கிராண்ட் பேரண்ட் டேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தா. அந்த நாள் அன்றைக்கி ஆக்சுவலி என்னோட சைட்லேயும் அப்பா அம்மா இல்லை, அவரோட சைட்லேயும் அப்பா அம்மா இல்லை. அப்போ எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது, கிராண்ட் பேரண்ட் யாரும் இல்லை நான் அனுப்புறதுக்குன்னு. அந்த டைமில் அவன் என்கிட்ட என்ன கேட்டான்னா, என்னோடய ஃப்ரெண்டோட பாட்டி இருக்கா, நான் அவளை கூட்டின்னு போட்டுமா ஸ்கூலுக்கு அப்படின்னு கேட்டான். இல்லைடா கண்ணா, நீ பாபாவை வேண்டிக்கோ பாப் குட்டியை, அப்போது உனக்கு அவர் தாத்தா மாதிரி அங்கே வந்து உட்காந்துப்பார், உனக்கு அவ்வளோதானே வேணும், கண்டிப்பாக வருவார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அவனும் ஓகேமான்னு சொல்லிட்டு போயிட்டான். இது நடந்துதான். ஆனால் சுவாமி என்ன நினச்சாருன்னு தெரில, நம்மளுக்கு இந்த ஒரு ஒரு உறவு இல்லையே அப்படிங்கிற ஒரு ஃபீல் அந்த டைமில் வந்தது. பட் இன்னைக்கு பர்த்டேங்கிறது ஆக்சுவலி நம்ம ஆற்றுக்கு வந்திருந்தா இல்லையா பிரபாஜி அண்ட் லக்ஷ்மி நாராயணன்ஜி, அவள் வந்து அந்த கோரிக்கை பாபா நடத்துகிற அன்னைக்கு புதன்கிழமையாக இருந்தது. புதன்கிழமை பாராயணத்தில் அவள் இருக்கா, அத்தியாயம் மாற்றி போட்டிருந்ததுன்னு சொல்லி பேசுறதுக்காக என்கிட்ட, அதாவது அதை மாற்றி போட்டிருக்கல ஏன்னு கேட்கறதுக்காக கால் பண்ணியிருந்தான். அதை கால் பண்ணோன்னா சாரி பை மிஸ்டேக் மாறி இருக்கு போல் இருக்கு, இப்போவே நான் புதுசு போட சொல்கிறேன், அதாவது என்ன எந்த அத்தியாயமோ அதை நான் அலோகேட் ஆனது போட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட சொன்னேன். அந்த டைம் அன்றைக்கி நான் சொல்லிட்டு இருந்தோம், நாங்கள் ரொம்ப அவசரமாக கிளம்பிட்டு இருக்கோம் இந்த மாதிரி பாபா கோயிலுக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்காக அப்படின்னு சொன்னோன்னே, எப்போ அவனோட பர்த்டே அப்படின்னு கேட்டால் நவம்பர் செவன்த் அவனோட டேட்டு, பட் வந்து அவனோட நட்சத்திர பர்த்டே இன்றைக்கி, அதனால் நாங்கள் கிளம்பிட்டு இருந்தோம்னு சொல்லியிருந்தோம். பட் அது அவர் அவ்வளோ தூரம் ஞாபகம் வச்சுப்பார்னு சத்தியமாக நினைக்கலை.
அது நடந்து தான் இந்த கிராண்ட் பேரண்ட் டே நடந்தது. அது முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி அவனோட பர்த்டேன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வெயிட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி மார்னிங் வந்து அவர் கால் பண்ணியிருந்தார். அட்ரஸ் கொஞ்சம் கொடுங்கன்னு. எதுக்கு இவர் கேட்குறாரு தெரியலையே, ஏதாவது பிரசாதம் அனுப்புறதுக்காக இருக்கும்னு நினச்சிட்டு நாங்களும் கொடுத்துட்டோம். ஆனால் சடனாக பார்த்தேன்னா ஆக்சுவலாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, இந்த கேக்கும் ஆர்டர் பண்ணியிருக்கார் அவர். அதில் முக்கியமாக it's a matter of cake அப்படிங்கிறத விட more than that beyond our thinking and thoughts ஒரு விஷயம் அவர் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தார். ஃப்ரம் தாத்தா அண்ட் பாட்டின்னு. அந்த வார்த்தை வந்து so melted to me because இப்படியெல்லாம் நான் அதை அதை பார்த்தோன்னே எனக்கு கண்ணில் தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிருது. ஏன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஸ் நம்மளுக்கு இல்லையே, அம்மா அப்பா இல்லையே, அவரோட அம்மா அப்பாவும் இல்லையே, குழந்தைக்கு அது இல்லைங்கிற அந்த வருத்தம் இருக்கே, அவன் இப்படியெல்லாம் கேட்குறானே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்தது. பட் அந்த அது அவர் எழுதியிருந்ததை பார்த்தோன்னே இதில் ஆக்சுவலாக எனக்கு அதை என்னை எப்படி அவர்கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுனே தெரியல. குழந்தை அப்படிதானேம்மா என்னை கூப்பிட்டான்னு அவர் சொன்னார். ஆனால் அவன் கொஞ்சம் வயசானவாளை பார்த்தா அப்படி தான் கூப்பிடுவேன், அதெல்லாம் ஓகே. பட் இந்த ரிலேட்டடாக அவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்வார்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. அவர் அனுப்பின கேக் பாக்ஸ் இது. ஆக்சுவலி நான் உங்களுக்கு இந்த கேக் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அதில் அவர் எழுதிட்டு மேலே மென்ஷன் பண்ணியிருந்த அந்த word it's made my day, made our டேன்னு சொல்லலாம். Because it's so melting and emotional side of the core emotion சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி பீக் ஆஃப் இமோஷனாக இருந்தது அது. ஏன்னா நமக்கெல்லாம் அப்படி ஒரு உறவு இல்லையேங்கிற ஒரு ஃபீல் இருந்தது. பட் சுவாமி வந்து இவ்வளோ அழகாக பிளான் பண்ணி ப்ளே பண்ணுவார்னெல்லாம் சத்தியமாக நினைக்கலை. அவர் அனுப்பினோன்னு நான் அவர்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், மேபி நம்மெல்லாம் வந்து அவள் வந்து பிரபாஜியை நம்ம வந்து சோல்மேட்டுன்னு பாபா சொன்னார், இவ எல்லாருமே நம்ம வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்திருப்பா, மேபி ஏதோ ஒரு ஜென்மால நம்மெல்லாம் இந்த விட்டுக்குறை தொட்டக்கரை மாதிரி இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணித்து. இதை சத்தியமாக அவருக்கு வந்து ஞாபகம் இருந்து அவர் அனுப்புவார் நான் நினைக்கவே இல்லை. But it's really a blessing to us அப்படிங்கிறதா எனக்கு தோணித்து. நமக்கு இல்லை அப்படிங்கிறத விட குழந்தைக்கு அந்த பிளெஸ்ஸிங் கிடைக்கிறது அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷமா. இப்போது அந்த கேக் கட்டிங்கோட சில இம்பார்ட்டண்ட்டான நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கலாம். இப்போ கேக் கட் பண்ண போகிறோம். குழந்தை கட் பண்ணிடலாமா? அது மாத்திரம் இல்லை, அதுக்கும் சர்ப்ரைஸாக என்னென்னா, நான் இந்த பர்த்டே எல்லாம் பெருசாக நாங்கள் செலிப்ரேட் பண்ண மாட்டோம். நிறைய தடவை இது சொல்லியிருக்கேன் நான், எனக்கு அதில் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. But at the same time இவாள் இவனோட சித்தப்பா இருக்காளே, என்னோட தங்கையோட ஹஸ்பண்ட், அவர் வந்து நேற்றுக்கு சர்ப்ரைஸாகவே நைட்டே வாங்கி ஒரு கேக்கை கொடுத்துட்டு போயிட்டார். ஸோ இந்த தடவை பார்த்தேன்னா ரெண்டு கேக் இவனுக்கு சர்ப்ரைஸாக வந்திருக்கு. ஸோ அவள் சித்தப்பா வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். தாத்தா பாட்டியோட நம்ம இப்போ வீடியோ கால் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணலாம். என்ன தாத்தா பாட்டி பார்க்கலாமா? ம் பார்க்கலாம். ஓகே, ஸோ அவளையும் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ கால் போட்டு அவள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு then we'll cut it. Okay,
Thanks. N cake குத்ததுக்கு thanks. நீங்க குத்த நீங்க குத்த கேக் தான்.
நீங்க கொடுத்த கேக்கு தானே அவன் உங்களுக்கே காமிக்கிறான் பாருங்க. ஒரு நிமிஷம்.
சரி.
ஆ he wants to show you one minute. ம்
ஆனா என்ன இங்க ரோஹித் சாய்னு போட்டிருக்கீங்களா? ஆனா என்ன இங்க மட்டும் ராகுல் சாய்னு போட்டு
ராகுல் சாய்னு போட்டுட்டு இந்த இடத்துல ராகுல் சாய்னு இருக்கான், இதுக்குள்ள ரோஹித் சாய்னு இருக்கான்.
ஐயோ பரவாயில்ல, சாய் தானே, ஆர் சாய்.
ஆமாம், ஆர் சாய் ஆயிட்டான் அவன். உக்காச்சுக்கோ. ஸோ ஆமாம், இப்போ தான் நாங்கள் கேக் கட் பண்ண போகிறோம். ஸோ முதல்ல பிளெஸ் பண்ண சொல்லி தாத்தாட்ட கொடுத்துக்கோ.
என்ன பிளஸ் பண்ணுங்க.
நில்லு நில்லு நில்லு, நீ ஒன்றை பார்க்கணும் இல்லை தாத்தா, பார்க்காம எப்படி பிளெஸ் பண்ணுவா? One minute. ம்
என்ன பிளஸ் பண்ணுங்க.
ம் நமஸ்காரம் சொல்லிக்கோ.
வாங்கிக்கோ.
நமஸ்காரம்.
Very good.
Okay, நன்னா இருக்கியா?
gap போட்டு சூப்பரா இருக்காய்.
Thank you சொல்லு. ஆ வெயிட் பண்ணு. ம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காளாம், அவளையும் பார்ப்பலாம். ஆ
இங்க பாருங்க, என் ஃப்ரெண்டோட தம்பி.
ஹலோ சொல்லு. ஹலோ.
என் ஃப்ரெண்டோட தம்பி தாத்தா.
இது ஃப்ரெண்டு.
இது என் ஃப்ரெண்ட்
நமஸ்காரம் சொல்லு கண்ணா. நமஸ்
தாத்தா. இவன் என் ஃப்ரெண்டு. இதோ இவன் என் ஃப்ரெண்டோட தம்பி. இவன் பேர் வர்ஷன்.
வர்ஷனா? இவன் பேர் வர்ஷன்.
இவன் பேர் வர்ஷன், ஸ்ரீ வர்ஷன் இவன் பேரு. இவன் பேரு ஸ்ரீ சரண்.
ஸ்ரீசரண் நமஸ்காரம் சொல்லிக்கோ தாத்தாக்கு.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இதோ
இந்த சாந்தி
இதோ இப்படி சொல்லணும்.
Baba.
நமஸ்காரம்.
சிவாக்குட்டி அம்மாட்ட போ, நமஸ்காரம் பண்ணிக்கோ தாத்தாவும். சாய்ராம்.
சிவசங்கரன்.
இது சிவசங்கரா தான் இங்க இருக்கார், அவர் போட்டோ எடுத்துட்டு இருக்கார்.
ஐயோ
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
எல்லாம் வளைச்சு வளைச்சு உங்களை போட்டோ எடுத்துட்டு இருக்கோம்.
அம்மா கேக் கட் பண்ணலாமா?
ஐயோ, அது தெரியலையே.
ஆமா, அதுதான் நடந்துட்டு இருக்கீங்க பாருங்க.
ஓ அது சரி.
ஆ சரி, லைன்லயே இருங்கோ, நம்ம கேக் கட் பண்ணலாம். Okay okay. ம்
தீப்பட்டி தீப்பட்டி தீ.
தீப்பெட்டி எடுத்துன்னு வா.
Light off, light off,
அவனே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துக்கிறான். லைட் ஆஃப் பண்ணு.
light off, fan off, light off.
Okay, light off, fan off. ம்
ரெண்டாவது கேக்கையும் வெட்டிடுவோம்.
அதெல்லாம் வெட்டப்படாது இப்போ, சித்தப்பா வந்தோடனே வெட்டிக்கோ. அது ரெடியா? Happy birthday to you, happy birthday to
light போடு, லைட் போடு.
நான் தான் வெட்டுவேன்.
you, happy birthday to Rohit Sai, happy birthday to you. தாத்தாவுக்கு பாட்டிக்கு ஹாப்பி பர்த்டே சொல்றா பாரு ரோஹித் சாய்.
Thanks.
Happy birthday. அப்படியே காமிச்சிட்டு நீ வாயில போட்டுக்கோ, வேற என்ன பண்ண. தாத்தாக்கும் பாட்டி.
ஆ
ஆ.
அம்மா குடு, அம்மா குடு.
ம் வாங்க.
அம்மா குடு, அம்மா.
Anyway, thank you so much for this wonderful moment you have given by Baba's grace. Anyway, இங்க பாருங்க எப்படி சாப்பிட்டுன்னு இருக்கு இந்த கு- கு- குட்டி கண்ணன். இந்த பாருங்க குட்டி சாய். ஆ, thank you சொல்லு.
Thank you.
நல்லா என்ஜாய் பண்ணு சாய். இன்னொரு சித்தப்பா கேக்க என்ஜாய் பண்ணு, சரியா?
ஆமா, சித்தப்பா காக்கியும் ராத்திரி என்ஜாய் பண்ணிடலாம். நான் அங்க பாரு. So much.
சாப்பிடுறேன் இந்த மாதிரி பெருசா சாப்பிடுறேன்.
Thank you, thank you, thank you சொல்லிடுங்க.
Thank you, thank you, thank you so much. Bye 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 bye.